வீட்டிலேயே நீங்கள் எப்படி வந்து இதை அந்த பல்பொடியை தயாரித்து பல்லு பளபளப்புன்னு வெள்ளையாக வச்சுக்கிறதுக்கும் பல்வலி வராமல் இருக்கிறதுக்கும் உள்ள டிப்ஸ் சொல்லிடுறேன். குறுமிளகு, கிராம்பு, சுக்கு, பச்சை கற்பூரம், இந்துப்பு, கடுக்காய், நெல்லி வத்தல், இதையெல்லாம் உங்கள் பக்கத்தில் இருக்க நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறங்க. நல்லா நல்லா காய வச்சு அல்லது இளவரவில் வறுத்துட்டு அப்படியே அரைச்சி அதை வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த பல்லை விளக்குனீங்கன்னா பல்லு வெள்ளை வெள்ளைன்னு பளிச்சுன்னு வந்துடும். பல்லுக்கு இடையில இருக்கு இல்லையா, கருப்பு படிஞ்சிருக்குல்ல, அது எல்லாமே சரியாக போயிடும். இதில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, சிலவங்க வந்து போயிலே அடக்கிறது, ப்ளஸ் வந்து இதென்னமோ அடக்கியெல்லாம் வைக்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. அப்படிலாம் பண்ணக்கூடாது. அதனால தான் காரை பிடிக்கும். நீங்கள் டீ குடித்தாலும் காஃபி குடிச்சாலும் எது குடித்தாலும் கொப்பளிக்கணும், வாய் கொப்பளிக்கணும். சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அப்படியே வச்சுட்டு ஏதாச்சும் சாப்பிட்டே அப்படி விட்டுருவாங்க. ஒவ்வொரு முறை எது சாப்பிட்டாலும், உணவு சாப்பிட்டாலும், டீ சாப்பிட்டாலும், காஃபி சாப்பிட்டாலும் நீங்கள் வாயை வந்து காகல் பண்ணி துப்புறது வந்து மிக மிக முக்கியமானது.